அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே 20, 2025 தமிழ் வைகாசி 6 செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை மற்றும் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம்.
மேஷம். இன்று திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் மதிப்பு உண்டாகும். கமிஷன் வகைகளால் லாபம் ஏற்படும். நன்மை நிறைந்த நாள். இன்று சிறப்பான வாய்ப்பு காணப்படும். உங்கள் தனித்திறமையை பயன்படுத்தி உங்கள் இலக்குகளை முடிப்பீர்கள். மனதில் இருக்கும் தெளிவு காரணமாக சரியான முடிவை எடுப்பீர்கள். வேலை மற்றும் தொழில். அதிக பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். உங்கள் தனித்த திறமை மூலம் உங்கள் பணிகளில் வெற்றி காண்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் நல்ல பிணைப்பை உருவாக்குவீர்கள். நிதிநிலைமை. உங்கள் திறமை மற்றும் நேர்மையான முயற்சி மூலம் உங்களுக்கு கூடுதல் ஊக்கத்தொகை கிடைக்கும். இன்றைய நாளுக்கு தேவையான போதிய பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிறந்த ஆற்றல் காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி காரியங்கள் கைகூடும். பரணி ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை லாபம் ஏற்படும். ரிஷபம். இன்று வரவுகளின் மூலம் கையிருப்புகள் மேம்படும். சமூகம் சார்ந்த பணிகளில் மதிப்பு உயரும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வாகன வசதிகள் அதிகரிக்கும். தேடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் உண்டாகும். இழுபறியான சில பணிகளை முடிப்பீர்கள். எதிர்பாராத திடீர் வாய்ப்புகள் உண்டாகும். இன்று சீரான பலன்கள் கிடைக்கும். விருந்தினர்களின் வருகை உங்களுக்கு உற்சாகமளிக்கும். அதிர்ஷ்டம் காரணமாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். உங்கள் கடின உழைப்பின் காரணமாக பணியிடத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இதனால் இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதிநிலைமை. இன்று பண வரவு காணப்படுகின்றது. உங்கள் நிதிநிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள்.
ஆரோக்கியம். இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை கையிருப்புகள் மேம்படும். ரோகிணி வசதிகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் வாய்ப்புகள் உண்டாகும். மிதுனம். இன்று நண்பர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். தன வரவுகளில் ஏற்ற இரக்கம் உண்டாகும். உயர் பொறுப்புகளின் மூலம் மதிப்பு உயரும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். சில அனுபவங்களின் மூலம் புதிய பாதைகள் புலப்படும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். சாந்தம் நிறைந்த நாள். உங்கள் பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று உங்கள் பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆன்மீக செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். இன்று முக்கிய பணிகளை உங்களால் முடிக்க இயலாது. உங்கள் பணிகளை மேற்கொள்ளும்போது சில அசாதாரணமான தாமதங்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் திருப்தியான மனநிலை காணப்படாது. உங்களின் மகிழ்ச்சியான வார்த்தைகள் மூலம் அவரை மகிழ வைப்பது கடினமாக உணர்வீர்கள். நிதிநிலைமை. இன்று நிதிநிலைமை சிறப்பாக இருக்காது. அதிகமாக சம்பாதித்தாலும் இன்று தேவையற்ற விஷயங்களுக்காக செலவு செய்ய நேரலாம். ஆரோக்கியம். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தூக்கமின்மை காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் புரிதல் ஏற்படும். திருவாதிரை மதிப்பு உயரும். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும்.
கடகம். இன்று உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் நிதானத்துடன் செயல்படவும். பணி சார்ந்த அவசர முடிவுகளை தவிர்க்கவும். மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் உண்டாகும். விழிப்புணர்வு வேண்டிய நாள். இன்று சவாலான சூழ்நிலை காணப்படும். இதனால் சமநிலை இழப்பீர்கள். நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இதனை சமாளிக்க வேண்டும். பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக உரையாடாவும். வேலை மற்றும் தொழில். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு ஒழுங்காக பணியாற்ற வேண்டும். உங்களின் முயற்சி சிறப்பாக இருந்தாலும் உங்கள் முதலாளிகளின் அங்கீகாரம் பெற இயலாது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மகிழ்ச்சியான போக்கை மேற்கொள்ள வேண்டும். அமைதியான போக்கு சூழ்நிலையின் தாக்கத்தை தணிக்கும். நிதிநிலைமை. நிதிநிலைமை திருப்திகரமாக இருக்காது. உங்கள் சம்பாத்தியமும் குறைவாக இருப்பதன் காரணத்தால் பணத்தட்டுப்பாட்டை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்வலி மற்றும் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சினை காணப்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் புரிதல் அதிகரிக்கும். பூசம் நிதானத்துடன் செயல்படவும். ஆயில்யம் சஞ்சலங்கள் உண்டாகும்.
சிம்மம், இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். நவீன கருவிகள் மீது ஆர்வம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். தொழில் ரீதியான பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். மறைமுகமான போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். பலவித மக்களின் தொடர்புகள் ஏற்படும். ஆதாயம் கிடைக்கும் நாள். இன்று உங்கள் ஆர்வம் மேம்படும் வகையிலான சூழ்நிலை காணப்படும். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பயணங்கள் ஏற்படலாம். வேலை மற்றும் தொழில் பணியிடத்தில் ஆச்சரியமும் உற்சாகமும் காணப்படும். உங்கள் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை கிடைக்கப் பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். அனுசரித்து போவதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியை பராமரிக்க இயலும். நிதி நிலைமை, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு உயர்வு நிலை கிடைக்கும். இதனால் நீங்கள் அதிகம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியம், இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களிடம் இருக்கும் ஆற்றல் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள்: மகம் மகிழ்ச்சியான நாள். பூரம் தெளிவு பிறக்கும். உத்திரம் தொடர்புகள் ஏற்படும்.
கன்னி, இன்று எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். சமூகம் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு உயரும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஒப்பந்தம் சார்ந்த பணிகளில் லாபம் மேம்படும். முயற்சிக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அமைதி நிறைந்த நாள். இன்று முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். நிகழ்வுகள் சீராக நடக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள். அவற்றின் மூலம் நன்மை விளையும். வேலை மற்றும் தொழில் பணியிடத்தில் சிறந்த வளர்ச்சி காணப்படும். இன்று முழுவதும் மும்மரமாக இருப்பீர்கள். முறையாக திட்டமிடுவதன் மூலம் இன்று சிறப்பாக பணியாற்றலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நகைச்சுவையான தருணங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள இயலும். நிதி நிலைமை. கணிசமான பண வரவு காணப்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் நீங்கள் பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் வரவுகள் உண்டாகும். அஸ்தம் மகிழ்ச்சியான நாள். சித்திரை வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம், இன்று புதிய முயற்சிகளில் எண்ணியவை ஈடேறும். குழந்தைகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவார்கள். பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேலையாட்களின் இடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். சக ஊழியர்களிடத்தில் அமைதி வேண்டும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் பிறக்கும். கல்வியில் இருந்து வந்த மந்தநிலை விலகும். சோர்வு நிறைந்த நாள். இன்று விருப்பமான பலன்கள் கிடைக்காது. வேதனையான சூழ்நிலையில் நீங்கள் பொறுமை இழந்து உணர்ச்சி வசப்படலாம். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் நன்மை காணலாம். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு ஆறுதல் தரும். வேலை மற்றும் தொழில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சில தவறுகள் காரணமாக வேலையில் முன்னேற்றம் காண்பது கடினம்.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடனான உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க அவருடன் பேசும்போது நீங்கள் மென்மையான இனிமையான வார்த்தைகளை பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமை. இன்று உங்கள் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம். நடக்கும்போது கீழே விழ வாய்ப்புள்ளது. எனவே எச்சரிக்கையாக இருக்கவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை எண்ணியவை ஈடேறும். சுவாதி பொறுமையுடன் செயல்படவும். விசாகம் மந்தநிலை விலகும். விருச்சிகம். இன்று பெரியார்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் சாதகமாகும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடும். அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். சேமிப்பு விஷயங்களில் கவனம் வேண்டும். இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வரவு நிறைந்த நாள். இன்று கடினமான சவாலான சூழ்நிலையை கையாள வேண்டியிருக்கும். இறை வழிபாட்டின் மூலம் ஆறுதல் பெறலாம். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் குழப்பமான சூழ்நிலை காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையிடம் தீவிரமாக நடந்து கொள்வீர்கள். இந்த போக்கை தவிர்த்து நீங்கள் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. இதனால் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஆரோக்கியம். இன்று காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. என்றாலும் தக்க சமயத்தில் சிகிச்சை பெறுவதன் மூலம் குணம் பெறலாம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் ஆலோசனைகள் கிடைக்கும். அனுஷம் தாமதங்கள் விலகும். கேட்டை ஒத்துழைப்பு கிடைக்கும். தனுசு. இன்று விமர்சன பேச்சுக்களால் செயல்களில் சில மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சகோதர வழியில் ஆதாயம் உண்டாகும். சிறிய முதலீட்டில் லாபம் அடைவீர்கள். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அரசு காரியங்களில் அலைச்சல் ஏற்படும். பாராட்டு கிடைக்கும் நாள். இன்று மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படும். உங்கள் இலக்குகள் நிறைவேறும். முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை அளிக்கும். உங்கள் செயல்களின் மூலம் வெற்றி கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணியில் நீங்கள் மிகுந்த திருப்தி காண்பீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். உங்கள் துணையிடம் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவரிடையே அன்பு வளரும். நிதி நிலைமை. பணவரவு உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். அதிர்ஷ்டம் காரணமாக இன்று கணிசமான தொகை சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திடமான மனதின் காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் மாற்றம் ஏற்படும். பூராடம் ஆதாயம் உண்டாகும். உத்திராடம் அலைச்சல் ஏற்படும்.
மகரம். இன்று குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் உதவிகள் கிடைக்கும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். நண்பர்களின் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். அலுவலகம் சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். இறை வழிபாடு புரிதலை உண்டாக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று விரும்பும் பலன்களை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். இன்று அனுகூலமான நாளாக இருக்காது. நீங்கள் நம்பிக்கை இழந்து காணப்படுவீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் நம்பிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். பணியிடத்து சவாலான சூழ்நிலையை நீங்கள் பொறுமையோடு சமாளிக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணிகளை முடிப்பதில் தாமதம் ஏற்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. பாதுகாப்பின்மை உணர்வு உங்களை பாதிக்கும். இதனால் உங்கள் துணையுடனான உறவில் மகிழ்ச்சி காணப்படாது. நிதி நிலைமை. உங்கள் வீட்டு பெரியவர்களின் உடல் நலத்திற்காக பணம் செலவு செய்வீர்கள். இதனால் பணம் சேமிப்பது குறையும். ஆரோக்கியம். தேவையற்ற உணர்வுகள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். இதனால் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் வாதங்கள் நீங்கும். திருவோணம் அலைச்சல்கள் ஏற்படும். அவிட்டம் ஒத்துழைப்பு கிடைக்கும். கும்பம். இன்று தொழில் முதலீடுகளில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். பழைய நினைவுகளால் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். தொலைதூர உறவினர்களின் சந்திப்பு உண்டாகும். சிந்தனை மேம்படும் நாள். இன்று விரும்பும் பலன்கள் கிடைக்காமல் போகலாம். நீங்கள் உங்கள் சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படும். இந்த சவால்களை மேற்கொள்ள நீங்கள் திட்டமிட வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பது சிறந்ததல்ல. வேலை மற்றும் தொழில். பணிகள் அதிகமாக காணப்படும். கூடுதல் பணிகள் காரணமாக உங்கள் பணிகளை முடிப்பது கடினமாக இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்ப பிரச்சினை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையுடன் மோதல் காணப்படும். இதனால் தவறான புரிந்துணர்வு ஏற்படும். இத்தகைய சூழ்நிலையை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள பணத்தை பயன்படுத்த இயலாது. ஆரோக்கியம். கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த சிகிச்சை மேற்கொள்வதன் மூலம் விரைவில் குணமடையலாம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் கவனம் வேண்டும். சதயம் மாற்றம் ஏற்படும். பூரட்டாதி சந்திப்பு உண்டாகும். மீனம். இன்று ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். குடும்ப பெரியவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும்.
வியாபாரத்தில் திடீர் விரயங்கள் உண்டாகும். பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். விரும்பும் பலன்கள் கிடைக்காது. நீங்கள் சமநிலை இழக்கும் வகையில் சில சவால்கள் காணப்படும். நன்மையான பலன்கள் காண அனுசரித்து நடக்க வேண்டும். தைரியமாக இருந்தால் சிறப்பாக உணரலாம். வேலை மற்றும் தொழில். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திறமையாக பணியாற்ற கவனித்து ஒழுங்குமுறையுடன் பணியாற்ற முயல வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்தும் வாய்ப்புள்ளதால் உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நல்லுறவு வளர மென்மையாக நட்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. இன்று பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் தேவையின்றி பணம் செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். ஆரோக்கியம். அஜீரண கோளாறு காரணமாக வயிற்று உபாதை ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் மற்றும் கார உணவு வகைகளை தவிர்த்தல் நல்லது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி குழப்பங்கள் உண்டாகும். ரேவதி விவேகத்துடன் செயல்படவும்.